அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் இறைவனுக்கே. Moulana Haj Service இவங்களுடைய சேவை எப்படி இருக்குது பார்க்கலாம். நம்ம ஆன்லைனில் சர்ச் பண்ணோன்னா அவங்க ரெக்கார்டெல்லாம் பக்காவாக இருக்குது. நைன்டீன் நைன்டி சிக்ஸ்லேருந்து மார்க்கெட்டில் இருக்கிறாங்க. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா மட்டும் இல்லாமல் சவுதி அரேபியாவும் அப்ரூவ் பண்ண ஒரு ஹஜ் சர்வீஸ். ஸோ இதெல்லாம் பார்த்து தான் நானுமே இந்த ஹஜ் சர்வீஸை புக் பண்ணேன். சில இம்ப்ரூவ்மெண்ட் ஏரியாவை பார்க்குறதுக்கு முன்னாடி இவங்களுடைய சேவை எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிற இந்த ஒவ்வொரு விஷயமுமே எல்லா ஹஜ் சர்வீஸுமே பொதுவாக பண்ணுவாங்க. For example pre Umrah class அல்லது ஹஜ் ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லுவாங்க. உம்ரா போகிறதுக்கு முன்னாடி எப்படி உம்ரா பண்ணணும், மனதளவில் உடல் அளவில் எப்படி நம்மளை தயார்படுத்திக்கணும், என்னெல்லாம் பேக் பண்ணணும், இன்னும் நம்மளுடைய டவுட்டு எல்லா விஷயங்களையும் அந்த பயானில் அவங்க வந்து கிளாரிஃபை பண்ணுவாங்க. ஸோ இந்த ஹஜ் சர்வீஸுமே அந்த ஓரியன்டேஷன் ப்ரோக்ராமை கண்டக்ட் பண்ணுறாங்க. ஜென்ரலாக அந்தந்த ஹஜ் சர்வீஸில் டைரெக்டாக தான் பயான் பண்ணுவாங்க. பட் எங்களுக்கு நாங்கள் போகும்போது இதை ஆன்லைனில் இந்த கிளாஸை கண்டக்ட் பண்ணாங்க. காஸ்ட்டை பற்றி சொல்லியே ஆகணும். நம்ம உம்ரா போகிறதுக்கு முன்னாடி மினிமம் ஒரு நாலஞ்சு ஹஜ் சர்வீஸ்லையாவது விசாரிப்போம் இல்லையா? அப்படி பார்க்கும்போது மௌலானா ஹஜ் சர்வீஸோட காஸ்ட் ரொம்பவே கம்மியாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினைந்தாயிரம் ரூபாய் டிஃப்ரென்ஸ் இருந்தது. ஸோ உம்ரா ஒரு லோ காஸ்ட்டில் போயிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அட்வான்டேஜ். ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் சவுத் இந்தியன் ஃபுட் நம்ம ரெகுலராக சாப்பிட்ற அதே உணவுகள் தான். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை நான்வெஜ் கண்டிப்பாக இருக்கும். மட்டனோ சிக்கனோ இந்த மாதிரி ஒரு சின்ன பஃபே சிஸ்டம் மாதிரி தான் இருக்கும். அதில் ரெகுலராக ஏதாவது ஒரு ஃப்ரூட், அப்புறம் ஏதாவது ஒரு ஸ்வீட், இந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரி தான் அந்த ஃபுட் இருக்கும். ஸோ ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு எந்த குறையும் பெருசாக இல்லை. அடுத்து நம்ம ஜியாரத்து போகும்போது, அதாவது இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இடங்களெல்லாம் நம்ம பார்க்க போகும்போது அந்த இடங்களெல்லாம் பற்றி மௌலானா சொல்லி கொடுக்குற அந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நிறைய விஷயங்கள் அங்கே போய் அந்த பயான் மூலமாக தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அங்கே இருந்த ரெண்டு மூணு ஸ்டாஃப்ஸ் மௌலானா உட்பட ரொம்பவே பொலைட்டாக ஹேண்டில் பண்ணாங்க ஹாஜிகள் எல்லாத்தையும். And they are very cooperative. எந்த விதமான கன்சர்ன்ஸ் எடுத்துகிட்டு போனாலும் அவங்களால என்ன முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க அதை பொறுமையாக ஹேண்டில் பண்ணாங்க.
ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க சொன்னாங்க, நபியே நீங்க உங்க தலையை உயர்த்துங்க.
பேக்கேஜ் கஸ்டமைசேஷனை பொறுத்த வரைக்கும் மற்ற ஹஜ் சர்வீஸ்ல எல்லாம் இந்த மாதிரி ஃபெசிலிட்டி இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியலை. பட் இவங்க கிட்ட இருக்குது. எப்படியெல்லாம் பேக்கேஜை கஸ்டமைஸ் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் உம்ரா டிப்ஸ் அப்படிங்கிற ரெண்டு வீடியோஸ் இருக்குது. அந்த வீடியோஸில் நான் கிளியராக சொல்லியிருக்கிறேன். அதோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா அங்கே செக் பண்ணிக்கோங்க. எல்லா ஹஜ் சர்வீஸும் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இவங்களும் ஒரு ட்ராவல் கிட் ஒன்று நமக்கு கொடுப்பாங்க. ஒரு ட்ராவல் பேக், ஒரு ஹேண்ட் பேக், அப்புறம் ஒரு செப்பல் பேக். இதை தவிர மக்கனாவுக்கு உள்ளே போடுற ஒரு கேப்பு, அப்புறம் மக்கனா, அப்புறம் தவாஃப் செய்யும்போது யூஸ் பண்ணுற அந்த தஸ்பீ மணி, உம்ரா செய்வதற்கான அந்த டீட்டெயில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு ஹேண்டி புக்கும் சேர்த்து கொடுப்பாங்க. இப்படி அவங்களுடைய சேவைகள் நிறைய இருக்குது. அதை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் ஏரியாவுக்கு வருவோம். மௌலானா பயான் பண்ணும்போது பஸ்ஸில் அதற்கான மைக் ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. அதனால் அவங்க சொல்கிற விஷயங்களை தெளிவாக கேட்க முடிஞ்சுது. பட் வெளியில இருந்து பயான் பண்ணும்போது, அதாவது அரஃபா மைதானத்தில் இருந்தோ, ஜபலு சவுர், ஜபலுர் நூர் இந்த மாதிரி மலைகளுக்கு கீழே இருந்து அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்க சொல்லும்போது அவங்கக்கிட்ட ஒரு ஹேண்டி மைக் வித் ஸ்பீக்கர் அந்த ஒரு ஆப்ஷன் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஆடிபிளாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ மைக் இல்லாததுனால வாய்ஸ் ரொம்ப லோவாக இருக்கிறதுனால அந்த என்டையர் குரூப்புக்கு இந்த பயான் போய் சேராமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. மௌலானா ஹஜ் சர்வீஸுக்கு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது, அதே நான் போய் பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது வருஷம் இல்லைன்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பயான் பண்ண மௌலானா கையிலெல்லாம் இந்த மாதிரி ஹேண்டி மைக் அண்ட் ஸ்பீக்கர் இருக்குது. பட் இப்போ ஏன் அந்த ப்ரொவிஷன்ஸ் வந்து அவங்க கொடுக்கலன்னு எனக்கு தெரியல. மேபி இந்த பாயிண்ட் அவங்க கன்சிடர் பண்ணிக்கலாம். அடுத்து ஜியாரத் விஷயத்துக்கு வருவோம். ஜியாரத்துக்கு டைம் சுத்தமாக பத்தவே இல்லை. மக்கா ஜியாரத்தை பொறுத்த வரைக்கும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்ச உடனே கிளம்புறோம், மத்தியானம் லஞ்சுக்கு ஹோட்டல் ரூம் வர மாதிரி இருக்குது. மக்கா ஜியாரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த டே ஃபுல்லாக அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அரஃபாவில் இருக்கிற இந்த ஜபலுர் ரஹ்மத் ஆகட்டும், ஜபலுர் நூர், ஜபலுர் சவுர், மலை ஏறி இந்த குகையெல்லாம் பக்கத்தில் போய் பார்க்கணுன்னு சில ஆரோக்கியமான ஹாஜிகள் நினைக்கிறது தப்பு இல்லை. ஸோ கொஞ்சம் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணி அவங்களுடைய இந்த இன்ட்ரெஸ்டையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணால் நல்லாயிருக்கும். நடக்க முடியாதவங்க, கொஞ்சம் வயதானவங்க, இவங்களால ஆரோக்கியமாக இருக்கிற மற்றவங்களோட கோப்ப பண்ண முடியாது. அவங்களுக்கு புரிகிற மாதிரி கொஞ்சம் எஜுகேட் பண்ணி அவங்களால மற்றவங்களுக்கு ஏற்படுற அந்த டிலேவை அவாய்ட் பண்ணுறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அடுத்து ஒரு முக்கியமான பாயிண்ட், அதாவது எனக்கு இது ஒரு பெரிய கன்சர்னாக தெரிஞ்ச ஒரு விஷயம். இன்கேஸ் Maulana Haj service இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு அவங்களுக்கு சான்ஸ் கிடைச்சதுன்னா வேறு எந்த சஜஷனை கன்சிடர் பண்ணுறாங்களோ இல்லையோ, இந்த ஒரு சஜஷனை மட்டுமாவது அவங்க கன்சிடர் பண்ணியே ஆகணும். இது என்னுடைய தாழ்வான ரெக்வெஸ்ட். என்ன அப்படின்னா, அவங்க கொடுக்குற மக்கனாவும் அதுக்கு உள்ளே யூஸ் பண்ணுற கேப், இதை ஏன் நான் இவ்வளவு ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா, இதில் யூஸ் பண்ணியிருக்கிற மெட்டீரியல் வந்து பாலியஸ்டர், ரொம்ப ஹாட்டாக இருக்கும், வேர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஒரு நாள் மட்டும் இல்லை, என்டையர் உம்ரா ஜேர்னியில் இந்த மக்கனாவை நம்ம யூஸ் பண்ணியே ஆகணும். ஏன்னா அந்த குரூப்பில் இருந்து நம்ம மிஸ் ஆகிட்டோம் அப்படின்னா அந்த மக்கனாவுக்கு பின்னாடி பிரிண்ட் பண்ணியிருக்கிற அந்த கான்டாக்ட் டீட்டெயில்ஸை வச்சு நம்மளால் திரும்ப அந்த குரூப்பை ரீச் பண்ண முடியும். கொஞ்சம் கான்ஃபிடென்ட் இருக்கிறவங்க, அதாவது தன்னால் போய் வந்துட முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கிறவங்க அவங்கவுங்க பிரியப்படுற ஹிஜாப்ஸை வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. பட் படிக்காதவங்க, வயதான லேடிஸ் வர்றாங்க, அவங்களால தனியாக போயிட்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாதவங்க, இந்த மாதிரி ஆட்கள் இந்த மக்கனாவை யூஸ் பண்ணியே ஆகணும். அதனால் இந்த மக்கனால யூஸ் பண்ணுற மெட்டீரியல் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது அவங்க புரிஞ்சுக்கணும். ஒரு நல்ல காட்டனில் இல்லை காட்டன் காஸ்ட்லி நினச்சா கூட ஒரு சாஃப்டான ரயான் கிளாத்தில் கூட இந்த மக்கனாவை அவங்க தச்சு கொடுக்கலாம். மௌலானா ஹஜ் சர்வீஸுக்கு எங்கள் குரூப்பில் வந்த என்டையர் லேடிஸ் சார்பாக நான் அவங்களுக்கு வைக்கிற ஒரு சின்ன சஜஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் ட்ராவல் பேக்கு கொடுக்க வேணாம், ஹேண்ட் பேக்கு கொடுக்க வேணாம், பட் ஒரு குவாலிட்டியான மக்கனா வித் கேப் இதை எல்லா லேடிஸ்க்கும் கொடுங்க. தயவு செஞ்சு இந்த பாயிண்ட்டை கன்சிடர் பண்ணுங்க. அடுத்து ட்ராவலுக்கு வருவோம். ட்ராவல் டைமில் நாங்கள் ஃபேஸ் பண்ண மேஜர் கன்சர்ன் ஒன்று இருக்குது. First impression is the best impression அப்படின்னு சொல்லுவாங்க. சென்னையிலேருந்து ஒரு கைடு உங்கள் கூட வர மாட்டாங்க அப்படிங்கிற அந்த இன்ஃபர்மேஷனை கேட்ட உடனே பயங்கர ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனே எனக்கு பெஸ்ட் இம்ப்ரெஷனாக அமைய வாய்ப்பு இல்லாமல் போச்சு. ஸோ அதை பற்றியும் நான் டீட்டெயிலாக உம்ரா டிப்ஸுங்கிற அந்த வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன். இந்த கைடு நம்ம கூட இல்லாததுனால என்ன மாதிரி இஷ்யூஸ்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணோம் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் சொல்லியிருக்கிறேன். கைடை பொறுத்த வரைக்கும், அதாவது மௌலானாவை பொறுத்த வரைக்கும் மக்காவிலேயே வச்சுருக்கிறாங்க. பட் ட்ராவல் டைமில், அதாவது அப் அண்ட் டவுன் ட்ராவலில் நம்ம கூட கைடு வந்து ட்ராவல் பண்ண மாட்டாங்க. இதுதான் நாங்கள் போகும்போது இருந்த நிலமை. இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல. அடுத்த ஒரு முக்கியமான பாயிண்ட் அப்படின்னு சொன்னால் அவங்க ப்ரொவைட் பண்ண ரூம்ஸ். இந்த ஒரு ஃபீட்பேக்கை கேட்டதுக்கு அப்புறம் அவங்களுடைய லிஸ்ட்ல இருந்தே ஹோட்டல் அஜ்வாத் அஜியாத் அப்படிங்கிற அந்த ஹோட்டலை தூக்கிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ரூம் அண்ட் டாய்லெட் இதுதான் ஸ்பேஷியஸாக இல்லை அப்படின்னா நம்ம உட்காந்து சாப்பிட்ற இடம் இருக்கு இல்லையா, அதாவது பேண்ட்ரின்னு சொல்கிற அந்த ஒரு ஏரியாவில் அவங்க வந்து ஃபுட்டை சர்வ் பண்ணுற அந்த ஒரு ஏரியா ஹைஜீனிக் விஷயத்தில் ஜீரோ. இதை நான் ஹஜ் சர்வீஸை குறை சொல்லலை, அதை மெயின்டைன் பண்ணுறது அந்த ஹோட்டல் தான். ஸோ முடிஞ்ச வர ஹஜ் சர்வீஸ் அந்த ஹோட்டலை சூஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட்டு ஃபோர் டேஸ் makkah வில் இந்த அஜ்வாத் அஜியாத் அப்படிங்கிற இந்த ஹோட்டலில் தான் இருந்தது. ஹாஜிகள் எல்லாருமே கன்சர்ன் ரைஸ் பண்ணாங்க. நெக்ஸ்ட் ஒரு ஃபோர் டேஸ் தான் மீரா மால், அதாவது இந்த ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே இருக்கிற மீரா மாலில் இருக்கிற இன்னொரு ஹோட்டல் மீரா ஹோட்டல், இது கம்பேரிட்டிவ்லி பெட்டராக இருந்தது ஹைஜீனிக் விஷயத்தில். ஸோ ஹஜ் சர்வீஸ் இந்த மாதிரி ஹைஜீனிக் விஷயத்தில் இந்த மாதிரி ஹோட்டல்ஸை சூஸ் பண்ணி ஹாஜிகளுக்கு சர்வ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் மதீனாவை பொறுத்த வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. ரூம் வந்து ரொம்பவே ஸ்பேஷியஸாக இருந்தது, நீட்டாக இருந்தது, ஹைஜீனிக்காகவும் இருந்தது. moulana haj service வந்து காஸ்ட் வைஸ் ரொம்ப லோவாக சார்ஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன் இல்லையா. பட் என்ன கேட்டால் நீங்கள் ஒரு பத்தாயிரமோ இருபதனாயிரமோ எக்ஸ்ட்ரா போட்டாலும் கூட ஓரளவுக்கு கம்ஃபர்டபுள் அண்ட் ஹைஜீனிக் ரூமாக ப்ரொவைட் பண்ணுங்கள். காசு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தாலும் பரவாயில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இது எல்லா ஹாஜிகளோட கருத்தும் கூட தான். அப்புறம் ஒரு மைனர் ஃபீட்பேக், அங்கே இருக்கிற ஒரு சீனியர் ஸ்டாஃப் வந்து கொஞ்சம் ஷார்ட் டெம்பர்டாக இருக்கிறாரு. அவருடைய அந்த கோவத்தை பார்த்து நிறைய ஹாஜிகள் பயப்படுறாங்க, பேசுகிறதுக்கே அவர்கிட்ட பயப்படுறாங்க. பட் ஒரு எமர்ஜென்சின்னு வரும்போது இறங்கி வந்து ஹெல்ப் பண்ணாங்க. என்னோட சிஸ்டருக்கு நாலு நாள் ஃபீவர் கண்டினியூஸாக இருந்தது. இங்கேருந்து கொண்டு போன டேப்லெட்ஸ் எல்லாமே காலி. பட் ஃபீவர் இன்னும் சரியாகவே இல்லை. அங்கே இருக்கிற சிஸ்டம் நமக்கு தெரியாது, பத்தாததுக்கு லாங்குவேஜ் வேறு தெரியாது. ஸோ அந்த சீனியர் ஸ்டாஃப் தான் எங்களை ஹாஸ்பிட்டலுக்குலாம் கூட்டிகிட்டு போய் தேவையான இடத்துல அரபிக்கில் பேசி டாக்டரை கன்சல்ட் பண்ணி மெடிசன்லாம் வாங்குறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணார். அதை நம்ம வந்து சொல்லியே ஆகணும். இந்த டீம் கோஆர்டினேஷன் விஷயத்தில், கம்யூனிகேஷன் விஷயத்தில், ஃபார் எக்ஸாம்பிள் நாளைக்கு காலையில் ஏழு மணிக்கு ஜியாரத்துக்கு கிளம்புறோம் அப்படின்னா ஒவ்வொரு ஹாஜிகளுடைய ரூமையும் தட்டி தட்டி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு பதிலாக இந்த கம்யூனிகேஷனை ஒரு இடத்துல போடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணிவிட்டு அதில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சா போதுமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ எல்லாம் உம்ரா போகிறவங்க எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குது. அங்கேயும் போய் அந்த ஊர் சிம்மை நம்ம வாங்கி யூஸ் பண்ணத்தான் செய்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த கம்யூனிகேஷனை இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா சில பேர் இந்த கம்யூனிகேஷனில் மிஸ் ஆயிடுறாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும்போது தான் தெரியுது அவங்களுக்கு இன்றைக்கி ஜியாரத்து போகிறோன்னு சொல்லிட்டு, அப்படியா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி சர்ப்ரைஸாக கேட்குறாங்க. ஸோ எந்த பேட்டர்னில் கம்யூனிகேட் பண்ணாலும் எல்லாருக்கும் இது போய் ரீச் ஆகுதா அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணிக்கணும்.
இந்த வீடியோவை இந்த பாயிண்ட் வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வெஸ்ட். நீங்கள் ஆல்ரெடி ஹஜ், உம்ரா இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இதே மாதிரி ஏதாவது ஃபீட்பேக், சஜஷன்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அது மௌலானா ஹஜ் சர்வீஸாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் போன ஹஜ் சர்வீஸ் அவங்களுடைய ப்ளஸ் ஒரு மைனஸ் எதுவாக இருந்தாலும் இம்ப்ரூவ்மெண்ட் ஏரியா இருக்குது, அதெல்லாம் மென்ஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதை ஒரு பிளாட்ஃபார்மாக எடுத்துகிட்டு நம்ம பண்ணலாம். ஹஜ் சர்வீஸில் இருந்து யாராவது இந்த கமெண்ட்ஸை ரீட் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடைச்சதுன்னா ஹாஜிகளோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன, நம்ம என்ன தவறு பண்ணுறோம், எந்த ஏரியாவில் இம்ப்ரூவ் பண்ணணும், இந்த விஷயங்கள் எல்லாம் அவங்க உங்ககிட்ட இருந்து தெரிஞ்சுப்பாங்க. கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன், கஸ்டமர் ஃபீட்பேக் இதெல்லாம் ஒரு பிஸ்னஸுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் ஹாப்பி கஸ்டமர் அப்படின்னா அந்த ஒரு விஷயத்தையும் மென்ஷன் பண்ணுங்கள். அவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு மோட்டிவேட்டிங் ஃபேக்டராக இருக்கும். இந்த சர்வீஸை அவங்க இன்னும் நல்லா பண்ணுவாங்க. உங்கள் அனைவருடைய உம்ரா, ஹஜ் இது எல்லாத்தையும் அல்லாஹ் லேசாக்கி வைப்பானாக. அல்லாஹ் பொருந்தி கொள்ளக்கூடிய ஒரு ஹஜ்ஜாக, ஒரு உம்ராவாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.